Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவு எதற்காக, என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ளேயும் இருக்கும். தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க நிறையா பேர். வரலட்சுமி விரதம் நன்னாளில் வந்து நீங்கள் எப்படிப்பட்ட பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் மகாலட்சுமி தாயாரோட முழு அருளையும் எப்படி பெறுவது அப்படிங்கிற தகவலை தான் இந்த பதிவில் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். சரி, எதற்காக முன்கூட்டியே இந்த பதிவை போடுறேன்னா, நீங்கள் மொதல் நாளே வந்து நான் சொல்கிற பொருளை வந்து வாங்கி வைக்கணும். அதற்காக தான் வந்து இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே வந்து பதிவிடுறேன். சரி, இப்போது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளன்று நமக்கு இந்த வரலட்சுமி விரதமான நாள் சிறப்பான நாள் வந்து அமைய அமைந்திருக்கு. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வந்து வரலட்சுமி விரதத்துக்கு முதல் நாள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை நன்னாளில் நீங்கள் கடைக்கு போய் தாமரை பூ வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. இது ரெண்டு பொருள் தான் உங்களுக்கு தேவையானது, சரிங்களா? இதை வாங்கிட்டு வியாழக்கிழமை காலையிலே வாங்கிக்கோங்க. வியாழக்கிழமை மாலை நேரத்தில் போய் அலைய வேண்டாம், டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு அர்ஜென்ட்லலாம். பொறுமையாக செய்யணும். கடவுளுக்கு பரிகாரம் செய்கிறப்போ பொறுமையாக செய்யணும். அவசர அவசரமாக செய்யக்கூடாது. அடுத்த வேலையை மனசில் வச்சுட்டு செய்யக்கூடாது என்றைக்குமே. அந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் அளிக்காது. கோயிலுக்கு போனாலுமே சரி, சில பேர் பார்த்தோன்னா காலில் வந்து சலங்கை கட்டின மாதிரி வேக வேகமாக நடப்பாங்க. ஸோ கடவுளை சுற்றி வலம் வர்றப்போ பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி செய்யவே கூடாது. கோயிலுக்கு போனீங்கனாலும் சரி, பரிகாரம் செய்ய போனீங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் பூஜை செய்கிறீங்கனாலும் சரி, பொறுமையாக நிதானமாக தான் செய்யணும். சரி, இப்போது வரலட்சுமி விரதத்துக்கு முதல் நாள் வந்து இந்த ரெண்டு பொருளையும் வாங்கிட்டு வர சொன்னேன். முத நாளே என்ன செய்கிறீங்கன்னா, அதாவது வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரவு நேரம் தூங்குவதற்கு முன்னாடி பூஜை அறையில் வந்து ஒரு செம்பு சொம்பு அல்லது செம்பு டம்ளர், செம்பு பாத்திரம், எது செம்பில் இருக்கோ உங்கள் வீட்டில் அந்த பாத்திரமாகட்டும் சொம்பாகட்டும் அதை எடுத்து சுத்தமான தண்ணீர் அதில் ஊற்றிக்கோங்க. நிரம்ப ஊற்றணும். ஊற்றிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த தாமரை பூ இதழ்களை பறித்து ஒன்று ஒன்றா அந்த தண்ணீரில் போடணும். போட்டுட்டே வந்து மனதார லக்ஷ்மி தாயாரை வந்து நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு, எங்களுடைய வருமானம் பெருகணும், என்னுடைய தொழிலில் விருத்தி ஏற்படணும், நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நாங்கள் போகணும், முன்னேற்ற பாதையை நோக்கி போகணும், செல்வ வளத்துக்கு குறை வரக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் பிரார்த்தனை செய்யணும். அடுத்ததாக ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தையும் அதில் நுணுக்கி போடுங்க.
ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு மனதார வேண்டிட்டு பூஜை அறையிலேயே அந்த செம்பு பாத்திரத்தை வச்சிடணும். எடுத்துட்டு வேற எங்கேயும் கொண்டு போகக்கூடாது அன்னைக்கு. அந்த ராத்திரி முழுக்க வந்து அந்த செம்பு பாத்திரத்தில் இருக்க தண்ணீர் தீர்த்தமானது உங்கள் பூஜை அறையில தான் இருக்கணும். யார் கைகளும் அதுக்குள்ளே படக்கூடாது. சரிங்களா? அடுத்ததாக மறுநாள் பார்த்தோம்னா நமக்கு வரலட்சுமி விரதம் வந்துடும். மறுநாள் சூரிய பகவான் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி யாரோ அவங்க எந்திரிச்சு என்ன செய்றீங்கன்னா, இந்த தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தீர்த்தத்தை வடிகட்டிடுங்க. அதில் நம்ம வந்து தாமரை இதழ்கள்லாம் போட்டிருந்தோம். ஸோ அதெல்லாம் வடிகட்டி அந்த தீர்த்தத்தை மட்டும் எடுத்து நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் சூரிய பகவான் உதயமாகறதுக்கு முன்கூட்டியே வந்து வரலட்சுமி விரதம் நாளன்று குளிச்சிடணும். ஸோ இதனால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, தாமரை இதழ்கள் ஆகட்டும், பச்சை கற்பூரம் ஆகட்டும், செம்பு பாத்திரம் ஆகட்டும், மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் கிடைக்கிறதுக்காக தான் இந்தந்த பொருட்கள் அப்படின்னு குறிப்பிட்டு நான் சொன்னது. யார் ஒருத்தங்க, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த தீர்த்தத்தை பயன்படுத்தி குளிக்கலனாலும் சரி, ஆனால் கட்டாயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள், கல்யாணம் ஆட்டியும் சரி, கல்யாணமான பெண்களாகவும் சரி, வயதானவர்களாக இருந்தீங்கனாலும் சரி, கட்டாயம் வரலட்சுமி விரதம் நாளன்று சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே இதை செஞ்சிருங்க. இந்த தீர்த்தத்தில் நல்லா குளிச்சுட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ மகாலட்சுமி தாயாரோட அருள் அப்படிங்கிறது உங்கள் மேலே பரிபூர்ணமாக இறங்கிடும். ஸோ இதுதான் வந்து ஒரு முறையான ஒரு வழிபாட்டு முறைன்னே சொல்லலாம். ஸோ குளிச்சுட்டு நீங்கள் அன்றாடம், அதாவது வருட வருடம் ஒரு முறை வச்சுருப்பீங்க. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு சில பெண்கள் வந்து கலசம் வச்சு அம்மனை அலங்கரித்து நெய்வேத்தியம் படைச்சு பூஜை செய்து மஞ்சள் கயிறு வந்து உடுத்திக்கிறது. அதே போல் வீட்டில் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை கூப்பிட்டு மஞ்சள் சரடு இதெல்லாம் வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்குற வழக்கம். இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்மணிகள் கிட்டேயும் ஒவ்வொரு வழக்கம் இருந்துகிட்ருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் கடைபிடிச்சுக்கலாம். குளிச்சுட்டு நீங்கள் பூஜை செய்கிறது எல்லாமே வழக்கம் போல் செஞ்சுருங்க. இதுதான் வந்து ஒரு வழிபாட்டு முறை, ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறையும் கூட. இப்போவே பூக்கடையில் போய் சொல்லி வச்சுருங்க. தாமரை பூ கிடைக்காம கிளம் போயிட போது. மகாலட்சுமிக்கு உகந்தது தாமரை பூ தான். எந்த வீடாக இருந்தாலும் சரி, வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவில் உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் தாமரை பூ இருக்கணும். இருந்தால் தான் மகாலட்சுமியோட அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டிலேயே மகாலட்சுமி தாயார் தங்கிடுவாங்க. ஸோ இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.